அடா பாவிகளா, ஒரு மேட்ச் லக்னோ தோத்துட்டாங்க அப்படின்றதுக்காண்டி இப்படியா KL ராகுலை போட்டு திட்டுவீங்க? இதெல்லாம் உங்களுக்கே கொஞ்சம் ஓவரா தெரியல? இப்படிதாங்க cricket ஃபேன்ஸ் எல்லாருமே லக்னோவோட ஓனரான சஞ்சீவ் அவர்களை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து மேட்ச் நம்ம எல்லாருமே வந்து பார்த்திருப்போம். நேத்து லக்னோ ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி நூத்தி அறுபத்தஞ்சு ரன் வந்து எடுத்தாங்க. ஆனா இதை அசால்ட்டா வந்து எஸ்ஆர்எச் ஐம்பத்தெட்டு பால்லே சேஸ் பண்ணிட்டாங்க. பத்து ஓவர்லேயே நேத்து வந்து மேட்ச் வந்து முடிச்சிட்டாங்க. நேத்து மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நேத்து களத்திலே வந்து லக்னோவோட ஓனரான சஞ்சீவ் வந்து KL ராகுலை பயங்கரமா வந்து திட்ட வந்து ஆரம்பிச்சிட்டாரு. என்ன நீங்க அப்படி பண்றீங்க, என்ன நீங்க இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை ஆட்டி ஆட்டி அவர் திட்டிட்டு இருக்காரு. இதை வந்து கேட்ட உடனே KL ராகுலும் தலையை குனிஞ்சிட்டு அவர் திட்டுறதை வந்து கேட்டுக்கிட்டே வந்திருக்காரு. இந்த விஷயம் எல்லாமே அங்க உள்ள கேமரால வந்து ரெக்கார்ட் ஆகுது. இந்த ஒரு வீடியோ வந்து சோசியல் மீடியால பயங்கர தீயா வந்து பரவ ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து பார்த்த உடனே KL Rahul ஃபேன்ஸ் எல்லாம் வந்து பயங்கரமா கொந்தளிக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து தப்பு இல்லையா, ஒரு மேட்ச் தோத்துட்டாங்க அப்படின்றதுக்காண்டி இப்படியா லக்னோவோட ஓனர் KL Rahul வந்து திட்டுவாரு? பாவம், நமக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது நமக்கே இந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கே, அவ்வளவு திட்டு வாங்குற KL ராகுலுக்கு எந்த அளவுக்கு கஷ்டமா வந்திருக்கும். இதுல இவங்க திட்டினது கூட பரவாயில்ல, ட்ரெஸ்ஸிங் ரூம்ல கூட்டு போய் ஏன் இந்த மாதிரி வந்து பண்ணீங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா விளையாண்டுருக்கலாம்ல அப்படின்னு சொன்னா வந்து பரவாயில்ல. வெளிப்படையா அத்தனை பேர் முன்னாடி களத்துல அந்த அளவுக்கு வந்து விரக்தியை வந்து வெளிப்படுத்துறாங்களே, இது வந்து தப்பு இல்லையா? இது லக்னோவோட கோச் திட்டினா கூட வேற மாதிரி வந்து இருந்திருக்கும். நீங்க வந்து நல்லா வந்து பேட்டிங் பண்ணிருக்கலாம், பவுலிங்ல வந்து நல்லா பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது வேற மாதிரி வந்து இருக்கும். லக்னோவோட ஓனர் வந்து காசு கொடுக்குறோம் அப்படின்றதுக்காண்டி என்ன வேணா பேசலாமா? KL ராகுலை பத்தி அவருக்கு என்ன தெரியும்? வேர்ல்டு கப்ல KL Rahul என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்திருக்காரு, எவ்வளவு ஒரு கிளாஸான பிளேயரா வந்து இருந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது அப்பேற்பட்ட பிளேயர் வந்து அத்தனை கேமரா முன்னாடியும் அத்தனை பேர் முன்னாடியும் கிரவுண்ட்ல வந்து திட்டு வாங்கும்போது அவருக்கு எந்த அளவுக்கு மனசுக்கு சங்கடமா இருக்கும். அதனால இந்த விஷயத்துல வந்து சஞ்சீவ் அவர்கள் பண்ணது ஒரு மிகப்பெரிய தவறு. அதனால இந்த மாதிரிலாம் வந்து பண்ணவே கூடாதுன்னு சொல்லிட்டு cricket ஃபேன்ஸ் வந்து இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த விஷயத்துக்கு ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு கண்டிப்பா KL Rahul பதிலடி கொடுத்தே வந்து தீரணும், இந்த ஒரு விஷயத்த சாதாரணமா எடுத்துட்டு சும்மா வந்து விடக்கூடாது. KL Rahul என்ன பண்ணணும்னா, இந்த சீசன் மட்டும் வந்து விளையாண்டுட்டு அடுத்த சீசன்ல வந்து லக்னோக்காண்டி விளையாடவே கூடாது, லக்னோ டீமையே வந்து ஸ்கிப் பண்ணிட்டு வந்து போயிடணும். அந்த மாதிரி கொடுத்தா மட்டும்தான் சஞ்சீவ் அவர்களுக்கு வந்து அவர் என்ன தப்பு பண்ணாரு அப்படின்னு வந்து புரியும். சும்மா இதை வந்து அசால்ட்டா விட்டுட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் எல்லா ஓனர்ஸும் இதே மாதிரியே ஒரு ஒரு cricket பிளேயர்ஸே வந்து திட்ட வந்து ஆரம்பிச்சிருவாங்க. நேத்து வந்து KL Rahul மேல என்ன தப்பு இருக்கு? அவங்க பேட்டிங்ல நூத்தி அறுபத்தஞ்சு ரன் வந்து எடுத்தாங்க, பவுலிங்னா அவங்களால கண்ட்ரோலே பண்ண முடியல. ஏன்னா எஸ்ஆர்எச் வந்து அந்த அளவுக்கு ஒரு அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தாங்க. இதே எஸ்ஆர்எச் கேஎல் இதே எஸ்ஆர்எச் வந்து லக்னோ கூட மட்டும்தான் இப்படி விளையாண்டாங்களா? எல்லா டீம் கூட இதே மாதிரி பேட்டிங் பண்ணி அவங்க வந்து பல ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க.
அப்படி இருக்கும்போது நேத்து ஒத்த மேட்ச் தோத்துட்டாங்க அப்படின்றதுக்காண்டி KL Rahul அந்த மாதிரி வந்து திட்டலாமா? ஏன்னா இதே லக்னோ டீமை வந்து நல்லா கொண்டு போய் இவ்வளவு தூரம் நிறைய மேட்ச் வந்து வின் பண்ணி பாயிண்ட்ஸ் டேபிள்ல வந்து முன்னிலையெல்லாம் வந்து லக்னோ வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது நேற்று ஒரே ஒரு மேட்ச் தோத்துட்டாங்க அப்படின்றதுக்காண்டி ஸோ இந்த மாதிரிலாம் வந்து KL Rahul வந்து எல்லாரும் முன்னாடி திட்டுறது தப்பு. அதுக்காண்டி வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு எப்படியாவது KL Rahul பதிலடி கொடுத்தே தீரணும்னு சொல்லி இந்த மாதிரி cricket ஃபேன்ஸ் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த விஷயத்தை வந்து ஒவ்வொருத்தவங்களும் வந்து புரிஞ்சுக்கணும். Cricket மேட்ச்ல வந்து வெற்றி தோல்வி அப்படின்றதெல்லாம் வந்து சாதாரண விஷயம். நேற்று வந்து எஸ்ஆர்ஹெச்சோட டேவா வந்து இருந்துருச்சு. இப்ப லக்னோவே இந்த அளவுக்கு வந்து திட்டுறாங்க அப்படின்னா அப்ப ஆர்சிபி எல்லாம் வந்து எந்த அளவுக்கு வந்து திட்ட வேணாம். ஏன்னா ஆர்சிபி வந்து ஸ்டார்டிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க, எல்லாமே நல்லா தான் வந்து வருவாங்க. ஆனா முக்கியமான கட்டத்துல எல்லா மேட்சையும் வந்து தோத்துருவாங்க. இதே ஆர்சிபி தான் ஐபிஎல் சீசன்ல மோசமான ரெக்கார்ட்லாம் வந்து வச்சிருக்காங்க. அதுக்காண்டி சும்மா சும்மா ஆர்சிபி பிளேயர்ஸ் எல்லாம் வந்து கூப்பிட்டு வந்து திட்ட முடியுமா? டுப்ளிசஸே சரி, விராட் கோலியையும் சரி, நீங்க என்ன எவ்வளவு மோசமான பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு ஆர்சிபி ஓனர்ஸ் வந்து திட்ட முடியுமா? அதுக்காண்டி வந்து பாத்தீங்கன்னா மேட்ச்ல என்ன நடக்குது அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கிட்டு இந்த ஒரு விஷயத்த டேக் it easy பாலிசின்னு எடுத்துட்டு போயிடணும். அதை விட்டுட்டு வந்து இந்த மாதிரி KL Rahul வந்து திட்டுறதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி cricket ரசிகர்கள் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.